ஒரு அணி வெளியே போன உடனே கண்டிப்பா அடுத்த டீம் இறங்கணும், இல்லைன்னா கிராஸ் பண்ணிடுவோம்.
அந்த மேட்ச் போடுறாப்புல பொறுத்தமட்டி மேட்ச் போன கோட்டை தள்ளி பண்ணிக்கிறேன்.
இப்ப எல்எஸ்கே காலபுரம் தென்னவர், சாய் சம்பத் எம்எஸ் மங்கலம் ரெண்டு டீமும் வெற்றி பெற்ற டீமுக்கு போடுறோம். அது எந்த டீம் ஜெயிக்குதோ அது வர டீமோட ஆடி ஆகணும். அந்த டீம் ரெண்டாவது ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் ROUND வந்துச்சுன்னா அது மட்டும் ரெண்டு ROUND தள்ளி வைப்போம். லாஸ்ட் ROUND விழுற டீம் மட்டும் ரெண்டாவது ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் ROUND வந்துச்சுன்னா அது ரெண்டு ROUND தள்ளி வைப்போம். அந்த ஒரு டீமுக்கு மட்டும், வேற யாருக்கும் எந்த மாற்றமும் இல்லை.
ஆ இந்த யார் இருக்காங்க? ஃபர்ஸ்ட் ROUND தான்
காலப்புறம் டீம் இருக்கீங்களா இல்லையா? ஏ சின்ன பசங்க வெளியே இருக்கு, ஒவ்வொருத்தரா கூப்பிடுங்க.
உயிர் கபடி பாசி.
லைவ் எந்த ஒளி மாற்றம் இல்லை, ஓப்பனாகவே கிரவுண்ட்ல போட போறோம். லைவ் டிவி இது யூடியூப்லேயே வந்துடும், எல்லாரும் பார்த்துக்கலாம். எல்லா கேப்டனும் வெளியில இருந்து லைவ் பார்த்துக்கலாம்.
இரவு பகல் பாராமல் இந்த கபாடி போட்டியை நேரடி ஒளிபரப்பு செய்து வரும் TAMILNADU SPORTS அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யார் யார் இருப்பாங்க? ஃபஸ்ட்டு கோர்ட் யார்? செம்மி நடந்துருக்கா? யார் ஜெயிச்சது? ஜெயிச்சாங்களா? செல்லப்படி எடுத்து விட்டாங்க. நாலு பாயிண்ட். என்ன சின்ன கிட்ட முடியும் நிற்க முடியுமா?
இரண்டாவது சுற்றில் முதல் கட்ட ஆட்டமாக சேகர் நினைவு குழு அய்யலூர்,
முதல் ரவுண்டே வா.
எங்கள் அழைப்பினை ஏற்று எல்எஸ்கே தென்னவர் ஆடுகளம் புகுந்து விட்டனர். அதனை எதிர்த்து விளையாடிய விளையாட போகும்
சேகர் நினைவு குழு Ayyalur friends sports club A.
Sai Sampath M S Mangalam.
இரண்டாவது சுற்று முதல் சுற்று friends sports club A, Sekar நினைவு குழு அய்யலூர். ரெண்டு டீமும் வெகு விரைவாக ஆடுகள பாதை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
L S K தலைவர் Kalapanur, Sai Sampath M S Mangalam. Kalapanur உள்ள வந்துட்டாங்க. எம் எஸ் மங்கலம்.
தம்பியா தம்பி யார் பேசுற? இரண்டாவது சுற்றில் இரண்டாவது சுற்றாக செந்தில்வேலன் அதிரடிபாய் சரளப்பட்டி, வி கே என் வெள்ளைராஜா கொடிக்கால்பட்டி. இரண்டாவது சுற்று இரண்டாவது சுற்று ஆட்டமாக செந்தில்வேலன் செந்தில்வேலன் அதிரடிபாய் சரளப்பட்டி, வி கே என் வெள்ளைராஜா கொடிக்கால்பட்டி. இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்றாக மாங்குடி மாவீரன் பி கேவிஎஸ் சங்கம்பட்டி. இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்று ஆட்டமாக கேவிஎஸ் சங்கம்பட்டி, மாங்குடி மாவீரன் பி. இரண்டாவது இரண்டாவது சுற்று நான்காவது ஆட்டமாக விஸ்வநாதன் மெமோரியல் வயலூர், செல்வ விநாயகர் ஆச்சநாயக்கன்பட்டி. நான்காவது ஆட்டமாக விஸ்வநாதன் மெமோரியல் வயலூர், செல்வ விநாயகர் ஆச்சநாயக்கன்பட்டி. ஐந்தாவது கட்ட ஆட்டமாக V K N boys B Viralur, Puthiya Nila A Karuthangalpatti. ஐந்தாவது கட்ட ஆட்டமாக Puthiya Nila Karuthangalpatti, V K N boys B Viralur. ஆறாவது கட்ட ஆட்டமாக கருப்பசாமி கலரை நாடு, பாப்பாண்டி பிரதர்ஸ் விராலிமலை. ஏழாவது சுற்று ஆட்டமாக எஸ்டிஆர் பிரதர்ஸ் கொடிக்கால்பட்டி, ராசு நினைவாக கருப்பமலை. எட்டாவது சுற்று ஆட்டமாக Muthumariamman Valambakudi, T K R brothers Ayyalur. T K R Ayyalur. ஒன்பதாவது white rose Vayalur, S A B C Kulathur. S A S C Kulathur, white rose Vayalur. பத்தாவது சுற்றாக இந்தியன் போர்ட்ஸ் கிளப் பி, அதை எதிர்த்தாடக்கூடிய விண்மின் சிறைகள் கோடங்கி சின்னான்பட்டி.
ரெண்டு எடு. தள்ளி தள்ளி இருங்கப்பா, தள்ளி. பதினாலு சுற்றாக இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணியும் பாறை ஆறுமுகம் kallukuthanpatti. இந்த சுற்றில் வெற்றி பெறும் அணியும் பாறை ஆறுமுகம் kallukuthanpatti. அதற்கு அடுத்த ஆட்டமாக பன்னிரெண்டாவது சுற்றாக டிகேபி அம்மன் தென்னவை, Maaveeran sports club A Mangudi. பன்னிரெண்டாவது சுற்றாக Maaveeran sports club A Mangudi, T K P Amman Thennavai. பதிமூணாவது சுற்றாக கேப்டன் பாலு பிரதர்ஸ் பகவான்பட்டி, ஏபி வலம்புரி விநாயகர் மேலக்களம். பதிமூன்றாவது சுற்றாக கேப்டன் பாலு பிரதர்ஸ் பகவான்பட்டி, ஏபி வலம்புரி விநாயகர் மேலக்களம். பதினாலாவது சுற்றாக Muthu brothers Sethurapatti, S K P boys Kalarpatti. பதினாலாவது சுற்றாக Muthu brothers Sethurapatti, S K P boys Kalarpatti. பதினஞ்சாவது சுற்றாக Kanaga brothers Kallukuthanpatti, friends sports club B Koothakudi. பதினஞ்சாவது சுற்றாக Kanaga brothers Kallukuthanpatti, friends sports club B Koothakudi. ஒரு டீம் சான்ஸ் இருக்கு. வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சோழியக்குடி. இந்த பையில இருக்க டீம் மூணாவது ROUND இருக்கிற ஃபர்ஸ்ட் டீமோட கண்டிப்பா ஆடணும். ஃபர்ஸ்ட் டீமோட அடுத்த சுற்று குழுக்கள் போறதுல ஃபர்ஸ்ட் டீமோட ஆடணும். பையில இருக்க டீம் வீரத்தமிழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சோழியக்குடி. இந்த டீம் பைய எம் எஸ் மங்கலம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் கிளியரா எழுதி கொடுத்துருவா? நான் எழுதியிருக்கேன், கொஞ்சம் கிளியரா இல்லை, ஒரு ரெண்டே நிமிஷம்.
சரி சரி, அவ்வளோதான், ஒரே ROUND தான் இருக்கு கடையில். இல்ல ஒரே ROUND தான், அப்புறம் மாத்த மாட்டாங்க சொன்னோன்னே. இது மாதிரி ரெண்டாவது மேட்சா விழுந்துருப்பேன்.